சர்வக யோகம் இந்த மாதம் ஒவ்வொரு கும்பராசினருடைய வாழ்க்கையிலும் ஒரு புது தெம்பும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறதாங்க உண்மை. கும்பராசிக்காரர்களே, ரொம்ப நாளா நீங்க நிறைய இடத்துல பயப்படுறீங்க. ஏதான ஒரு பிரச்சனை வந்துருமோ, நம்ம ஏதான ஒரு சிக்கல்ல மாட்டிடுவோமோ, நம்ம வாழ்க்கை இப்படிதான் இருக்குமோங்கிற ஒரு பயத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கும்பராசினியர்களுக்கும் தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறது ஒரு மாதம் முழுவதும் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் ஒவ்வொரு கும்பராசினியர்களுக்கும் சர்வக யோகம் கிடைக்க போகிறது. இந்த சர்வக யோகத்தினால் ஒவ்வொரு கும்பராசினியர்களுக்கும் பணம், பொருளாதாரம், குடும்ப பிரச்சனை மூன்றுமே சரியாக போகிறது அப்படிங்கிறதான் உண்மை. அதை தாண்டி உங்க மனசுல இருக்கக்கூடிய எல்லா விதமான கோரிக்கைகளுக்கும் ஒரு நிறைவேற்றக்கூடிய முற்றுப்புள்ளி கிடைக்க போகிறது. ஒரு புது பாதை தெரிய போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில திரும்பி பார்க்கக்கூடிய அதிசயமான ஆச்சரியமான சில சம்பவங்கள் இந்த மாதம் ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறதா உண்மை. இந்த வீடியோவை நல்லா பாருங்க கும்பராசிரியர்களே. இந்த வீடியோ அவ்வளோ எக்ஸலண்டா இருக்கும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் சர்வக யோகம்னா என்ன, எப்படி ஏற்படுகிறது, எப்ப ஏற்படுகிறது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். கும்பராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சதய நட்சத்திரம் அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உள்ளடக்கியது. அதிபதி சனி பகவான். சனி பகவான் உங்களுக்கு ஜென்ம சனியா இருக்காரு, ஜென்ம ராகு இருக்கார். இந்த ஜென்ம சனி ஜென்ம ராகு இருக்கும் போது சுக்கிரனுடைய பார்வை கிடைக்குது பாருங்க. அந்த சுக்கிரன் பார்வை ஏழாம் இடத்தில் கிடைக்கிறது. இந்த ஏழாம் இடத்துல கிடைக்கிறது அவ்வளவு ஒரு யோகம்ங்க. இந்த சர்வக யோகம்னா என்னன்னா, உங்களுடைய ஐந்தாம் வீடு அப்படிங்கிறக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு பகவான் தொடங்கி உங்களுடைய ஒன்பதாம் இடம் அப்படிங்கக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்குள்ள எல்லா கிரகங்களும் சேர்ந்து இருக்கும். ஏழு கிரகங்கள் இருக்கும். இந்த மாதமே இப்படிதான் இருக்கும். இந்த மாதம் முழுவதும் கிரகங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திற்குள் மட்டுமே பிரவேசிக்கும். இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தா அது சர்வக யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சர்வக யோகம் அப்படிங்கிறது என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு எதிர்பாராத ஒரு வெற்றியை கொடுக்கும். எந்தெந்த நாள் கிழக்கும் கொடுக்கும், எந்தெந்த கிழமையில உங்களுக்கு பெஸ்ட்டு, என்ன செஞ்சா அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இந்த வீடியோல சொல்றேன். வீடியோ கவனமா பாருங்க. கண்டிப்பா இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஐந்தாம் இடத்தில் பயணிக்கக்கூடிய குரு இந்த மாதத்தின் பிற்பாதியில் வக்ரகம் அடைகிறார்.
குரு வக்ரகம் அடைவதனால் எல்லாருமே பயப்படலாம். ஆறாம் வீட்டுக்கு போக போறாரு, இதான தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ற போறாரு, ப்ராப்ளம் வந்துடும், புதுசா ஒரு நபர் நம்ம வாழ்க்கையில வந்து கஷ்டப்படுத்த போறாரு அப்படிங்கிற எண்ணம் இருந்ததுன்னா கவலையே படாதீங்க. அந்த மாதிரி ஒரு விஷயமும் நடக்காது. அதே மாதிரி குரு பகவான் வக்ரகம் அடைவது மட்டும் இல்லாமல் புதன் உங்களுடைய பாகியஸ்தானத்திற்கு செல்கிறார். அஷ்டமத்திலிருந்து பாகியஸ்தானத்திற்கு செல்கிறார். இந்த பாகியஸ்தானத்திற்கு புதன் சென்று செவ்வாயுடன் அமரும் போது விபரீத ராஜயோகம் ஏற்படும். முடிவுகள் ரொம்ப கரெக்டா எடுப்பீங்க. நீங்க எடுத்த முடிவுகள் கரெக்ட், ஆஹா ஓஹோன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அதுவும் உங்களுக்கு நீண்ட நாட்களாக பெண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அதிலிருந்து ஒரு கிளாரிட்டியா, இல்ல இப்படிதான் வெளில வரணும், இதுதான் நம்மளுக்கு கரெக்ட் அப்படிங்கிற முடிவை எடுப்பீங்க. இந்த மாதத்தின் தொடக்கத்தில் உங்களுக்கு சற்று ஏமாற்றங்கள் இருக்கலாம். அந்த ஏமாற்றங்களுக்கு காரணம் உங்களுக்கு சுக்கிரன் உங்களுக்கு பார்வைப்படுவதனால் இருக்கலாம். ஆனா அதே சுக்கிரன் இந்த மாதத்துடைய பிற்பாதியில் பலம் பெறுகிறார். அந்த பலம் பெறும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்கும். அந்த பாசிட்டிவிட்டி என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க வாழ்க்கையில கடந்த காலங்களில் ஏற்பட்ட சின்ன சின்ன சங்கடங்களும் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கும் முடிவு ஏற்படுத்திடும். நீங்க எதை நினைச்சு ஃபீல் பண்ணாலும் சரி, எது உங்களை காயப்படுத்தினாலும் சரி, அதிலிருந்து முழுவதுமாக ஒரு நிம்மதிங்கிறது கிடைக்குங்க. வெளிப்படையா சொல்லணும்னா பொருளாதாரம், குடும்ப வாழ்க்கை, தன்னிகரனில்லா எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் கும்பராசிக்காரர்கள் விடுதலை ஆவார்கள். ஏன்னா கடந்த ஆறு மாதங்கள்ல கும்பராசிக்காரங்க கட்ட கஷ்டம் ரொம்ப அதிகம். ஜென்ம சனியை விட அந்த வக்கர சனி வச்சு செஞ்சிருச்சுங்க, வச்சு செஞ்சிருச்சு. வாழ்க்கையில ஒரு நிமிஷம் மூச்சு விடுறதுக்குள்ள நீங்க பட்ட பாடு இருக்கு பாருங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டம். புரட்டாசி மாதம் கிரகங்களுடைய அமைப்பு கும்பராசிக்கு அவ்வளவு சூப்பரா இருக்கு. இந்த சுக்கிரன் பார்வை உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துறதும் இல்லாம மன மகிழ்ச்சியை ஏற்படுத்துவார். ஒரு புது தெம்பு, ஒரு புது கிளாரிட்டி கிடைக்கும். நீங்க எவ்வளோ பேர்கிட்ட பேசினாலும் உங்களை யாரும் மதிக்காம இருந்தாங்கல்ல, இனிமே உங்க பேச்சுக்கு ஒரு புது தெம்பு, மரியாதை ஏற்படும். நீங்க தான் வாழ்க்கையில கரெக்டா இருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்த அணு அடுத்தவங்க உணருவாங்க. வெளியூர் பயணங்கள் வெற்றியை கொடுக்கும். பெண்களால் ஏற்பட்ட சாபங்களுக்கு விமோச்சனம் கிடைக்கும் மாதம் இது. பெண்கள் கூடி வந்து உங்க பிரச்சனையை சரி பண்ணுவாங்க. திருமண வாழ்க்கையில் பிரிந்திருந்தவர்கள் சேருவதற்கான ஒரு முதல் ஸ்டெப் எடுத்து வைக்கலாம். காதல் திருமணம், காதலில் ஏமாந்தவர்கள், காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் சிக்கி இருப்பவர்கள் இந்த காலகட்டத்துல நீங்க தெளிவா நம்ம லைஃப் எது, நம்ம வாழ்க்கை எதுங்கிற ஒரு தற்பெருமை இல்லாம ஒரு பிரச்சனையை முடிப்பீங்க.
உங்களுக்கு கரெக்டான நேரம் அப்படிங்கிறத விட கரெக்டான காலகட்டம். பணம் கொடுத்தது இழந்தது, பணம் போய் மாட்டிட்டு இருக்கிற எல்லா விதமான சிக்கல்களுக்கும் முடிவுகள் ஏற்படும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவர். வேலை வாய்ப்பில் உங்களுக்கு பன்முகத்தன்மை ஏற்படும். படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். வேலையில் நாட்டம் அதிகரிக்கும். பெண்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். நீண்ட நாட்களாக உருவாக்கியிருந்த வெளியூர் பிரயாணங்கள் வெற்றியை கொடுக்கும். மாணவ மாணவிகளுக்கு வரவேண்டிய நிலுவைத் தொகைகள் வந்து சேரும். கல்வி நிறுவனங்கள் நடத்துவோர் மிகுந்த லாபம் அடைவர். மருத்துவமனைகள் புதிதாக திறக்கப்படும். கும்பராசிக்காரங்க மருத்துவமனை திறக்கிறதுக்கான நிறைய வாய்ஸ், ஒரு அடிக்கல், ஒரு ஃபர்ஸ்ட் இனிஷியல் ஸ்டெப் அப்படிங்கிறது உண்டு. கும்பராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில அடுத்த மைல்கல் வைப்பதற்கு இந்த மாதம் பயனுள்ள மாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த சர்வக யோகத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சர்வக யோகம் இருந்தால் சர்வமும் உங்களுக்கு ஜெயமாக அமையும் என்பதையும் நம்புங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சந்திராஷ்டம நாட்களில் கவனமாக இருங்கள். கண்டிப்பா இதை உங்க கும்பராசினியர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. சர்வக யோகம் என்றால் என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில நல்ல நேரத்தை பயன்படுத்திக்கிட்டு நல்ல விஷயத்தை செஞ்சுக்கிட்டு நல்லபடியா இருங்க அப்படிங்கிறதான் என்னோட கான்செப்டுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.